கவிதா, கவிதா, சுத்தவே முடியல. ரொம்ப நாளாக சும்மாவே கிடந்துதான் கை வேறு சும்மா வருது. கவிதா,
ஏனுங்கம்மா கூப்பிட்டீங்களா?
இந்த ராய் வச்சிருக்கிற போய் எடுத்துக்கிட்டு வா, நெரிக்கல.
ஆ,
அன்றைக்கி ராய் ரொட்டி ரொட்டி சொல்லு.
ராயா?
ம்,
எனக்கு ராயெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ராய் ஐஸ்வர்யா ராய் தான்.
Oh my god.
களிக்கிளறி சாப்பிடுவோம்ல.
சரி, கேழ்வரகா?
ஆ, கேழ்வரகு போய் எடுத்துக்கிட்டு வா, போட்டு நெரிச்சு இன்னைக்கு ரொட்டி சொல்லலாம்.
ஆ, ம் ம் அதை நெரிக்கணுமா?
கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருவேன். ம ம மரியாதையை போய் அந்த ராகி எடுத்துக்கிட்டு வா.
சரி, எங்க இருக்குது?
இந்த உள்ளே வச்சிருக்கிறேன்.
சரி இருங்க, பார்த்துட்டு வரேன்.
நெரிக்கிறதா?
ம்,
இன்னைக்கு நெரிச்சுட்டே ஆகணும் மாட்டிருக்குது, வேறு வழியே இல்லை. போய் எடுத்துக்கிட்டு வா.
அப்படியா? சரி, இதுக்கு பேர் என்னங்கம்மா?
குந்தாணி.
குந்தானியா?
ம்,
அது நீங்க தான் நினைக்கிறேன்.
நெரிக்கணும் ஆரியக்கல்னு சொல்கிறேன், அப்புறம் இதுக்கு பேர் என்னென்னு கேட்குறேன்.
அம்மா, அதை கொண்டுட்டு வந்துட்டேன் பாருங்க. இதுக்கு பேர் தானே ராயி?
அதுக்கு பேர் தான் ராய்.
ஆ, அதுதான் பளபளன்னு இருக்குது.
போடு, நெரிக்கலாம்.
நெரிக்கலாமா?
ஆ, இதில் போடு.
இதில் போடுறதா?
அப்புறம் பண்ண நம்மளோட வாயிலேயே போடுறேன், இங்கே போடு.
சரி சரி சரி, போடுறேன். நிறையா போட்டுடலாமா ஒரே தடவையில்?
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதா?
ம், ஆ, போதும் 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 போதும்.
இன்னும் கொஞ்சம் போடுறேன். ஆ,
சுத்தமே தெரியல.
ஓ,
ஆஹா, அது இருக்கட்டும். இப்படியே சுத்துறேன் பாரு.
ஆ, சரி சுத்துங்க. சூப்பராக சுற்றுவீங்களாட்டு இருக்குது. என்னம்மா அவ்வளோ ஈஸியாக இருக்குதா?
பாரு, போடு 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 போடு, இன்னும் போடு போடு.
என்ன போடணுமா?
ஈஸியாக தான் இருக்கும். போது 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 போது.
இருங்க இருங்க, இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
வெளியே சேர்ந்து வெளியே சேர்ந்து.
ஆ,
ஆஹா,
ஓ, மாவு வருது, மாவு வருது.
மாவுழுதான்.
ஆ, மாவு உழுவுது. ம்,
ஆஹா, கையோட வந்துருச்சு.
ஆ,
போய் துணி சுற்றிக்கிட்டு வந்து அடிமா.
துணியை சுற்றிட்டு வந்து அடிக்கணுமா?
ஆ, துணி சுற்றிக்கிட்டு வந்து அடி.
பாருங்க, துணியை சுற்றிட்டு வந்துட்டேன். அடிக்கட்டுமா?
ஆ, அடி.
போதுமா?
இல்லை, இன்னும் ரெண்டு அடி அடி.
இன்னும் ரெண்டு அடிக்கட்டுமா?
ஆ, அடி.
இதுதான் சான்ஸ், விடக்கூடாது.
ஆ, போடு போடு.
ஓங்கி ஒரே அடி அடிச்சிட்டுமா?
துணியை சுற்றிக்கிட்டு வந்து ஒரு சாமர்த்தியா இப்படி இப்படி வச்சு இப்படி அடின்னு சொன்னால் அதை விட்டுப்புட்டு என்ன அடிக்கிற என்ன அடிக்கிற என்ன அடிக்கிறியா?
ம் ம் ம்
போ.
பாருங்க, அடிச்சிங்கன்னா கடிச்சிருவோம். நம்ம போயிட்டு வரேன்.